Lingam Vasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரணின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் kuliporutham என்றால் என்ன, அது எப்படி கண்டுபிடிக்கிறது, வாஸ்துவில் மிக முக்கியமான பங்கு வகிக்கின்றது இந்த kuliporutham. ஸோ இதில் நிறைய கோவில்கள் கட்டினது, அரசர்கள் எல்லாமே வந்து இந்த kuliporutham பார்த்து தான் அதற்கு அந்த அரண்மனை எல்லாம் சரியாக கட்டியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் காலத்தால் அழியாமல் இருக்கிற காரைக்குடி, ஆத்தங்குடி, தேவக்கோட்டை, பள்ளத்தூர் போன்ற பெரிய பெரிய பில்டிங்லாம் இன்னைக்கு வரைக்கும் உயிரோட்டத்தோட நல்லா இருக்கு. அதெல்லாம் kuliporutham பார்த்து அமைச்சிருக்காங்க. மற்றும் மொதல் வந்து உங்கள்கிட்ட வந்து இந்த சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. ஏன்னா அடியன் கன்ஸ்ட்ரக்ஷன் சிவில் இன்ஜினியர், அதுபோக ஜாதகத்தோடு நாங்கள் வந்து kuliporutham பார்த்து வரைபடம் அமைச்சு கொடுத்துட்ருக்கோம். அடியன் இருக்கிறது மதுரையில் இருக்கேன், மீனாட்சி அம்மன் கோவில் அருகாமையில் இருக்கேன், தென் பகுதியில் இருக்கேன். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம குழி பொருத்தத்திற்கு உண்டான அமைப்பு மொத்தம் 11 பொருத்தங்கள் உண்டு. ஸோ அந்த குழி பொருத்தத்தில் மிக முக்கியமான பொருத்தங்கள் 11மே நீங்கள் வந்து சரியாக செயல்பட முடியும். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு பொருத்தம் கர்ப்ப பொருத்தம் 1. ஸோ அதில் மொத்தம் 8 இருக்கு. ரெண்டாவது பொருத்தம் வரவு, உங்கள் பில்டிங்க்கு உண்டான வரவு. ஸோ அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா தனித்தனியாக உங்களுக்கு முன்னையும் சொல்கிறேன். மூணாவது செலவு. நம்ம பில்டிங் அந்த பில்டிங் போனோடனே எக்கச்சக்கமாக செலவு வருதே சார், அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மூணாவது பொருத்தம் செலவு பொருத்தம். நாலாவது பொருத்தம் யோனி பொருத்தம். இந்த திருமணம் செய்யும் போது பையனுக்கும் பொண்ணுக்கும் 10 பொருத்தம் பார்க்கும்போது இந்த யோனி பொருத்தம் பார்ப்பா. அது மாதிரி கட்டடத்துக்குள்ள நீங்கள் வீடு கட்டினதுக்கப்புறம் இந்த யோனி பொருத்தம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், அவசியமாக பார்க்கணும். கணவன் மனைவி பிள்ளைகளுடைய ஒற்றுமை யோனி பொருத்தம். ஸோ வீடு புதுசாக கட்டி முடித்த உடனே உறவுகள் எல்லாம் வந்து சண்டையாகி பிரிஞ்சுட்டாங்க, இல்லைன்னா புது வீடு கட்டினோடனே எல்லா உறவும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா யோனி பொருத்தம் நல்லா அமைஞ்சிருக்குன்னு அர்த்தம். அவசியமாக அந்த யோனி பொருத்தம் கண்டிப்பாக பார்த்து கட்டுங்க. ஸோ அதே மாதிரி அஞ்சாவது, அஞ்சுங்கிறது நட்சத்திரம், நட்சத்திர பொருத்தம் அவசியமா. இது வந்து நட்சத்திர பொருத்தம் உங்க ராசிக்கு உண்டான அமைப்புக்கு உண்டானது. 6 வார பொருத்தம், ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுரும், 7 நாளைக்கு 6 நாள் வார பொருத்தம். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து இந்த 7 நாட்களுமே வந்து சந்தோஷமா இருப்பதற்கு உண்டான பொருத்தம். 7 அங்கீஷ பொருத்தம், வாழையடி வாழை தலைமுறை பொருத்தம். தலைமுறை தலைமுறையா 7 ஜென்மத்திலையும் எங்க ஆட்கள் இருந்திருக்காங்க, தலைமுறை இருந்திருக்காங்கன்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் 7வதா வர்ற தலைமுறை பொருத்தம், வாரிசு பொருத்தம், அங்கீஷ பொருத்தம்ங்கிறது. ஸோ இது அவசியமா பார்த்து வச்சுக்கோங்க. எந்த பொருத்தம் இருக்கோ இல்லையோ அங்கீஷ பொருத்தம் கண்டிப்பா இருக்கணும். அடியன் பில்டிங் பிளான் போடுற எல்லா வீட்டுக்குமே இந்த அங்கீஷ பொருத்தம் கண்டிப்பா பார்க்கறது உண்டு. 8வது பொருத்தம் ஜாதி பொருத்தம். இதுலையும் ஜாதி பொருத்தம் எந்த காலத்துலேயும் இருந்திருக்கு பாருங்க. பிராமண ஜாதி, இப்படி 4 பொருத்தம் இருக்கு. ஸோ அதில் நம்ம வந்து எது வேணுமோ அதன்படி நம்ம வச்சுக்கலாம். ஸோ வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்துருக்கு, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன பொருத்தம் வேணுமோ அதற்கேற்றாற்போல் அமைச்சு கொடுத்துருக்கு.
ஒன்பதாவது திதிப்பொருத்தம். நீங்க எந்த திதியில பிறந்திருக்கீங்க? அடியன் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறது பௌர்ணமி. அடியன் பௌர்ணமியில பிறந்திருக்கிறேன், ஆவணி அவிட்டம். ஸோ அதனால வந்து இந்த நாள் ரொம்ப அருமையான நாள். ஸோ பௌர்ணமிலையும் அமாவாசையிலையும் பிறக்கிறது யோகம். அதே திதியிலேயே நீங்க வந்து அந்த வீட்டுக்கு உண்டான திதி பொருத்தம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால திதி பொருத்தம், திதிக்குண்டான ஒரு பலன் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் 11, அதாவது 10வது ராசி பொருத்தம். மொத்தம் வந்து 11 பொருத்தம் தான். ஒரு சிலர் 15 சொல்றா, 27 சொல்றா. பெரிய சிற்ப சாஸ்திர களஞ்சிய நூலில் சொல்லப்பட்ட தகவல்கள் அடியேன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அதில் வந்து உங்களுக்கு ராசி பொருத்தம். ஸோ மொத்தம் வந்து 12 ராசி, 11வதா இருக்கின்ற ராசி மாத்திரம்தான் பொருந்தாது கும்பம். மிச்சம் இருக்கிற எல்லா ராசியும் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியாக வயது பொருத்தம். இப்போ வந்து வயநாட்டிலையும் சரி, பெரிய பெரிய ஊர்களில் இப்போ வந்து நிறைய பில்டிங் வந்து புயல்னாலையும் வெள்ளத்தினாலையும் நீர்னாலையும் சேதாரம் ஏற்பட்டுட்டு இருக்கு. இப்போ கூட சென்னையில் தண்ணி வந்துருன்னு சொல்றாங்க. ஸோ மழை வந்து இயற்கையை நம்ம யாரும் வந்து நம்ம அழிக்கலை. நிறைய உங்களுக்கு வந்து பாடங்களை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கு, எப்படியெல்லாம் வாழ வேண்டும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்கு. யாரும் அச்சப்பட வேண்டாம். இயற்கை உங்களை எதுவுமே வந்து உங்களை அழிச்சிடாது. நம்ம இயற்கை மாறா சற்றே மாற்றி கட்டியிருக்கிறோம், அது உங்களை வந்து ஏதோ ஒரு கைட் பண்ணும். ஸோ அதன்படி நம்ம செயல்பட போகிறோம். ஸோ எந்த இதுவும் நாம தான் வந்து தப்பு பண்ணுவோம், அது நம்மளை ஒன்றும் தப்பு பண்ணாது. இயற்கை யாரையும் வந்து அழிக்கவே அழிக்காது. ஸோ அதனால் இப்படி நடந்திருக்குனாக்கா நம்ம மாற்றி இருக்கிறோம். இப்போ 11 பொருத்தத்திற்கு உண்டான அமைப்பு இப்போ உங்களுக்கு ஒன்று ஒன்றா எது எது இருக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து மொத்தம் 11 பொருத்தங்கள் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதில் முக்கியமான பொருத்தங்கள் அந்த வகையில் ஃபர்ஸ்ட் வந்து கர்ப்ப பொருத்தம். தாயினுடைய வயிற்றுல குழந்தை இருக்கு இல்லையா, அதுதான் கர்ப்ப பொருத்தம். அந்த வீட்டுக்கு உண்டானது. பூமிக்கு உயிர் இருக்கு. நாங்கள் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கனாக்கா, இந்த இடம் நான் வாங்கியிருக்கேன்னு சொல்லுவாங்க, பிழையா சொல்றாங்க. அந்த இடம்தான் உங்களை வாங்கியிருக்கின்றது. கவனமா பாருங்க. பூமியை தொட்டு கும்பிடுங்க. நிறைய பேர் கட்டடம் கட்டாம வச்சிருக்காங்க. ஆவணி 6 அவசியமா வாஸ்து செய்யுங்க, ஐப்பசி 11 வாஸ்து செய்யுங்க, கார்த்திகை அதே மாதிரி ஒவ்வொரு மொத்தம் 12 மாதங்கள்ல 8 வாஸ்து வர்றார். வாஸ்து பகவான் சரியான நேரத்துல கண் விழிச்சு அந்த பூஜை செஞ்சோம்னாக்கா அந்த பூமி ராஜயோகத்தை கொடுக்கும். பூமி உங்களை தேர்ந்தெடுத்துருச்சு. அதுல எப்படி வடிவமைச்சு வீடு கட்டுறோமோ அவங்களுக்கு உயர்வு. அந்த வகையில ஃபர்ஸ்ட் பொருத்தம் கர்ப்ப பொருத்தம். கர்ப்ப பொருத்தத்துல எது எது இருக்கணும் அப்படின்னா, அந்த மொத்தம் வந்து ஒரு குழிங்கிறது வந்து 34க்கு 34. மனசுல ஞாபகம் வச்சுக்கோங்க, 36க்கு 36 கிடையாது. சிதம்பர பதம் சொல்லியிருக்கிறது வந்து ஒரு குழிங்கிறது 34க்கு 34. அப்போன்னா அதை அப்படியே டிவைடட் பை ஃபீட்டா மாற்றி வச்சுக்கோங்க. உங்க சதுரடி டிவைடட் பை 8.03 வகுங்க. வகுத்தோம்னா உங்களுக்கு குழி கிடைச்சிரும். அந்த குழியை வச்சு தான் 11இதுலையும் பலன் சொல்றோம். சின்ன ஃபார்முலா தாங்க. ஸோ அதெல்லாம் ஈஸியாகவே டெரைவ் பண்ணிடலாம், ஒன்றும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து என்னுடைய வீடியோ பார்த்துக்கிட்டே வந்தீங்கனாலே குழி பொருத்தம் எடுத்துடலாம். 26க்கு 36, 117 குழி. அப்போ 936 டிவைட் பை 8.03 பார்த்தோம்னா 117 குழி. இப்போ குழி கண்டுபிடிச்சிட்டீங்க. அந்த குழியை வந்து டிவைடட் பை 8 போடணும். மீதம் உள்ளது வந்து 1 3 5 7. 1 மீதம் வந்தால் கருடமனை.
3 மீதம் வந்தால் சிம்மமனை. 5 மீதம் வந்தால் சுபகர்ப்பம், பசுமனை. பிள்ளைகள் நலமா இருக்கிறதுக்கு நிறைய குழந்தைகள் வேணும்னா பசுமனை வச்சு கட்டுங்க. 7 யானை மனை. மிச்சம் இருக்கிறது 2 வந்துச்சுன்னா புறாமனை. அதே மாதிரி 4 வந்துச்சுன்னா நாய்மனை, 4 இருக்குல்ல பார்த்தீங்களா. அப்புறம் 6 வந்துச்சுன்னா காக்கை மனை, பறந்துக்கிட்டே இருக்கும், பில்டிங் நடுவில் நின்றும். 8 கழுதை மனை. ஸோ 2 4 6 8 வைக்கக்கூடாது. 1 3 5 7. 1 வச்சா கருடமனை, எக்கச்சக்கமான பொருள் சேர்க்கை ஏற்படும். இருக்கிறதுலேயே உயரமாக பறக்கிறது கருடன் தான். ஸோ அதே மாதிரி கருட வாகனம் பெருமாளை சுமந்துக்கிட்டு வந்தவர், அதனால வந்து கருடமனை வச்சு கட்டினா காசு பணம் வரும். சுக்கிரதசை நடக்கிறவங்க இந்த மாதிரி வச்சு கட்டிக்கலாம். சிம்மமனை அரசு யோகம், அரசினால் யோகம், அரசு வேலையில் இருக்கிறவங்க அரசியல், அரசு கான்ட்ராக்ட் எடுத்து பார்க்குறவங்க சிம்மமனை வச்சு கட்டுங்க. பசுமனை குழந்தைகள் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு, பிள்ளைகள் நலமாக வளர்றதுக்கு பசுமனை வச்சு கட்டுங்க. அப்பா அம்மா நல்லா இருக்கணும் சார், ஆரோக்கியமா இருக்கணும், யானை மனை வச்சு கட்டுங்க. ஸோ இப்போ பார்த்தது மொதல் கர்ப்ப பொருத்தம் பார்த்துருக்கோம், 1வது. 2வது வரவு பொருத்தம் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ நம்ம பில்டிங் கட்டிட்டோம், எக்கச்சக்கமாக காசு வருது, கம்மியாக செலவு பண்ணணும். அப்போ வரவு 8னா செலவு 3னா அப்போ அதை விட கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அது மாதிரி நிறைய வரணும், குறைவாக செலவழிக்கணும். எந்த விதமான மருத்துவ செலவும் இருக்கக்கூடாது, ஆடம்பர செலவு இருக்கக்கூடாது, ஆரோக்கியமாக வாழணும். அப்போ வரவு நல்லா இருந்தால் தான் செலவு குறைவாக இருக்கும். அப்போ அந்த வரவு பொருத்தத்தில் மீதம் 1 2 வந்தால் ஏகபோகமாய் நடக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 3 4 மிச்சம் வந்து 3 4 வந்துச்சுன்னா கீர்த்தி உண்டாகும். 5 6 வந்தால் தனதானியம் உண்டாகும். 7 8 மிச்சம் வந்துச்சுன்னா அந்த இதில் நீங்கள் பெருக்கி வகுத்தோம்னாக்கா மீதம் புள்ளி மிச்சம் வரும். 7 8 வந்துச்சுனாக்கா மங்களம் உண்டாகும். 9 மீதம் இருந்தால் போகமாய் நலமாக இருப்பார்கள். 10 மீதம் காரிய ஸ்திதி உண்டாகும். 11 மீதம் ஈஸ்வர கடாட்சம் உண்டாகும். 12 சகல யோகம் உண்டாகும். அதாவது வரவுல கூட இருக்கணும், இவ்வளவுதான் விஷயம். ஸோ வரவு நீங்க பாக்குறீங்க, வரவு 12, செலவு 3, மீதம் உங்க 9 பங்கு உங்ககிட்ட இருந்துட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வரவு வந்து அதிகமாக இருக்கணும். அப்போ செலவு நமக்கு எப்படி இருக்கணும்? 1 மீதம் உண்டால் நல்லது கிடையாது, மத்தியமம். 2 மீதம் அம்மனைக்கு சேதம் உண்டாகும். 3 அக்குடும்பம் சேமமாக இருக்கும். 3 தான் இருக்கணும். ஸோ 1 2 இருக்கக்கூடாது. அப்போ வரவு வந்து 12 இருக்கு, செலவு 3 இருக்குன்னா உங்ககிட்ட 9 பங்கு. 4 புத்திர விருத்தி உண்டாகும். 5 அதிக விரயம் உண்டாகும். 6 மீதம் உண்டால் ஆரோக்கியம் உண்டாகும். 7 அதிக தரித்திரம், அதாவது அது நல்லது கிடையாது. 8 லட்சுமி வாசம் செய்வாள், அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாள். ஸோ வரவு 12, செலவு 8னா மீதம் 4 இருக்கு. 9 தவறு. 10 உத்தமமாய் இருப்பார்கள். ஸோ இப்படி வந்து ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு பொருத்தங்கள் சொல்லிக்கிட்டே வந்திருக்கு. இப்போ 1 நம்ம கர்ப்ப பொருத்தம், 2 வரவு, 3 செலவு. ஸோ இது மாதிரி இன்னும் வந்து உங்களுக்கு வந்து மொத்தம் 11 பொருத்தத்தில் உங்களுக்கு நான் வந்து 3 பொருத்தங்கள் எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். மிச்சம் இருக்கிறத அடுத்த வீடியோவிலையும் இதே தொடர்ச்சி நீங்கள் பார்ட் 2ங்கிறத பாருங்கள்.
ஸோ இந்த பலன்கள் அவசியமாக தெரிஞ்சு அதன்படி செயல்படுங்க. அதே மாதிரி kuliporutham எப்படி பார்க்குறதுங்கிறது ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போவும் இதற்கு உண்டான தொடர்ச்சி வரும். ஸோ அடியேன் வந்து மதுரையில் இருக்கேன். வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த kuliporutham பார்த்து இது வந்து ஒரு எளிமையான முறை தான். நான் வந்து கடினமாக சொல்லலை. இதை நீங்கள் 1க்கு 2 தடவை திரும்பி திரும்பி கேட்டு பாருங்க. இதே மாதிரி பின்னாடியும் உங்களுக்கு இதற்குண்டான அமைப்பிலையும் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைக்கிறேன். அடியேன் புஸ்தகம் இது மாதிரி நான் வந்து எழுதியிருக்கிறதையும் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி புஸ்தகம் வாங்கிக்கோங்க. ஈஸியாக எளிமையாக புரிகிற மாதிரி அடியேன் எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அடியேன் சிவில் இன்ஜினியர், அப்புறம் kuliporutham பார்த்து ஜோதிடம் பார்த்து வரைபடம் அமைக்கிறோம். அதனால தேவைப்படுறவங்க பிளானும் வாங்கிக்கலாம், புஸ்தகமும் வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். வாஸ்துபடி உள்ள வீட்டில் வசிப்போம், வளமுடன் வாழ்வோம். சிவாய நம.